மகரம் ராசிக்காரர்களுக்கு அப்பாடா ஏழரை விலகிடுச்சு அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். எப்படி இருக்கு அவங்களுக்கு?
இந்த பாட்டு பாடும்போது கடைசி வரியை முடிச்சுட்டு தொடருவோம் இல்லை, ஜாக்பாட்டு முடிச்சு இல்லையா?
ஆமா.
இப்போ ஜாக்பாட் அதிகா இருக்கு யாருக்கு?
மகரத்துக்கு.
7.5 வருஷம் எங்களுக்கு தாங்க தெரியும் நாங்கள் பட்ட கஷ்டம். அது கர்ம வினையில வேற அதிகமாக பாதிக்கப்பட்டதா வச்சுக்கோங்களேன், வச்சு செஞ்சிருக்கும். உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக எல்லாவற்றிலும் போராட்டத்தை சந்தித்து சந்தித்து போராடி போராடி வெற்றி பெற வேண்டிய நிலை மகர ராசினருக்கு இருக்கும். பொதுவாக ஏழரை சனி முடிகின்ற காலகட்டத்தில் ஒரு முடிவு கட்ட போவார். இன்னும் முயற்சி ஸ்தானம் சகாயஸ்தானம் என்கின்ற மூன்றாம் இடத்துக்கு போகின்ற போது இந்த 7.5 ஆண்டு உனக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுத்த இல்லையா, அந்த சங்கடங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க இல்லையா, அந்த நிலையினை மூன்றாம் இடத்து சனி வழங்குவார். அப்போ ஒரு யோக காலம் இவர்களுக்கு தொடங்கி இருக்கிறது. இப்போ தன்னம்பிக்கையோடு எதுவுமே கிடையாது, ரொம்ப இருட்டில் இருக்கும். ஒரு வெளிச்சம் கிடைத்து அந்த வெளிச்சத்தை நோக்கி ஒரு புதிய பாதையில் பயணிக்கின்ற நிலை இப்பொழுது மகர ராசினர். ஒரு வேகமாக செயல்பட முடியும், நம்பிக்கையாக செயல்பட முடியும். உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும், சகோதரருடைய ஆதரவு கிடைக்கும், பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சரினா யாரு? பணியாளர். அரசியல்வாதிகளாக இருந்தால் தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சரிங்களா? ஒரு பலசாலியாக மாறக்கூடிய நேரத்துக்கு இந்த நேரத்துல அவருடைய பார்வை ஒரு மூன்று இடங்களுக்கு ஐந்தாம் பக்கம். அப்ப ஐந்தாம் இடம் கிடைக்கின்ற போது கொஞ்சம் பூர்வீக சொத்து விவகாரங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் வயது சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தந்தையாருடைய உடல்நிலை கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகள் நிலையிலும் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய நிலையில் கவனமாக இருக்கணும். பிள்ளை கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா ஐந்தாவது குரு பார்க்கும் போது புத்திரஸ்தானமும் ஐந்தாம் இடம் தான். அது குழந்தை பேருக்கும் போது அந்த சங்கடங்கள் ஏறலாம். இல்லை பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை இவர்களுக்கு உண்டாகலாம். இவருடைய வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும், செல்வாக்கு உண்டாகும், இவருடைய வாழ்க்கை சுபிட்சமாகும். எங்கே ஒரு பாதிப்பு வரும் இல்லையா? அந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், பிதுஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். விரயஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். புரியுங்களா? 5, 9, 12 இந்த இடங்கள்லாம் பார்க்கிறார். கொஞ்சம் செலவுகளில் கொஞ்சம் கட்டுப்பட. இதற்கு மேல சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஆனா குரு வந்து இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா சப்தம குருவாக ஒரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சப்தம குரு வருவார். அந்த காலகட்டத்தில் எந்த ராசினராக இருந்தாலும் அந்த ராசினருக்கு யோகத்தை கொடுப்பார்.
இப்போ குருவுடைய ஆரம்ப பேச சொல்லிடுறார். இந்த காரகத்துவம் ஒன்று பாருங்க, அவருடைய காரகத்துவம் தன காரகன், புத்திர காரகன், குரு தானே. அப்ப செல்வாக்கு அந்தஸ்தை கொடுக்கணும்னு அவர் தான். உங்களை மதிப்போடு நடமாட வைப்பவரும் குரு தான். அப்ப குரு இப்ப சத்தமா பார்வை பார்த்தா உங்க ராசி நேற்று வரையில் நீங்க யாராக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், உங்க நிலைமை எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம். இப்ப குரு பார்க்கின்ற போது அப்படியே ஒரு பொன்னொழி வீசுவது போல ஒரு செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி எல்லாம் எது உங்கள் கனவாக இருந்ததோ அவையெல்லாம் கிடைத்திடக்கூடிய நிலை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். பார்த்தீங்களா? இது வந்து பாசிட்டிவான வழி. குருடைய பார்வை இருக்கு. குருவுடைய பார்வை எங்கெல்லாம் கிடைக்குது பார்த்தீங்கன்னா லாபம் ஜென்ம ராசி கிடைக்குது. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனிக்கும் கிடைக்கும். அப்போ சனி பெரிய நன்மைகளை கூடுதலாகவே செய்வார். புரியுங்களா? ஒரு வீட்டு தான் சனி இருக்காரு. உச்ச குரு சனியை பார்க்கிறாரு. மூன்றாம் இடத்து சனி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏழாம் இடத்து குரு வந்து உங்களை திருமண வயதினருக்கு திருமணத்தை முடித்து வைக்க போறாரு. அரசியல்வாதிகளாக இருந்தால் குருத்திய கூட்டணி வரும், நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளையும் ஏழாம் இடத்து குரு கொடுப்பார். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்கு. என்னன்னா, என்னதான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலையை செய்து நன்மைகளை வழங்கி கொண்டிருந்தாலும் இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார் நவம்பர் மாதம். அப்போ குடும்பத்தினரை முடிந்த வரையில் அனுசரித்து போவது, கொஞ்சம் பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது, குறிப்பாக வார்த்தைகளில் கவனமாக இருப்பது. கொஞ்சம் அடக்கி வசதி வச்சுக்கலாம், இவங்க பெரிய ஆளாயிக்கும். வார்த்தை கொஞ்சம் வேகம் விட்டாங்கன்னா அங்க சரிவு ஏற்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொரு விஷயம், எட்டாம் இடத்துல கேது ரொம்ப கவனிக்கணும். அஷ்டமஸ்தானத்துல கேது எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வட்டாரு கேது வட்டாருடா ஆயுள் முடியுது. ஆயுள்லாம் முடியாது. புரியுங்களா? ஒரு உங்களுடைய சுய ஜாதகத்துடைய ஆயுள் விஷயங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் உடல்நிலை கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் சங்கடத்தை அந்த எட்டாம் இடத்து கேது ஏற்படுத்தாத நிலையில் உங்களுடைய ஒழுக்கத்தினால் அங்கே அவமானத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு பெரிய செல்வாக்கு மட்டும் வரும்போது அவன் தவறு பண்ண ஆரம்பிப்பான்.
கண்டிப்பா.
அதுதான் மீடியா வந்துருச்சு, அது வெளிச்சமாயிடும். புரியுதா? ஒரு நிலை உடல்நிலையில் பாதிப்பு வரணும், இல்லை என்றால் அவமானங்கள் ஏற்படணும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மூணாம் இடத்து சனி யோகத்தை கொடுக்க போறாரு, ஏழாம் இடத்து குரு யோகத்தை கொடுக்க போறாரு. எல்லா விதமான செல்வாக்கு அந்தஸ்துல வரப்போகுது. இந்த நேரத்துல நீங்க செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை ஏற்படும்.
கண்டிப்பா.
எச்சரிக்கையா இருக்கணும். இது யோகமான ஆண்டுதான்.
கண்டிப்பா. சோ மகரம் ராசினர் வந்து கொஞ்சம் கவனத்தோட கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டாங்க அப்படின்னா 2026 சூப்பரா கொண்டு போயிடலாம்.